அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சப்னம் சேக் அப்படிங்கிற ஒரு பெயர் உள்ள பெயர் வைத்து கொண்ட ஒரு பெண்மணி ஹிஜாப்லாம் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அயோத்திக்கு நாங்கள் போகிறோம், நாங்கள் அயோத்திக்கு பாத யாத்திரையாக யாத்திரையாக நாங்கள் நடந்து போகிறோம்.
राम जी तो सबके भगवान है। अरे लड़की नहीं, मैं नारी शक्ति हूँ, मैं देवी हूँ, मैं लक्ष्मी हूँ, मैं काली माता हूँ, उनका रूप हूँ, मैं मैं कुछ भी कर सकती हूँ। जय श्री राम।
பாருங்கள் அன்பு சகோதரர்களே, காவிக்கொடி ஏந்தி ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டு கொண்டு ஃபோனை நோண்டி கொண்டு என்ன ஒரு ஆம்பளை பயலோட பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இழிச்சிக்கிட்டு இந்த பொம்பளை நடந்து போகுது. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நியூஸ் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து ஃபுல்லாக வைரலாக்குறாங்க. அவங்க பேசுகிறத பாருங்கள்.
ये हिंदू होना ही ज़रूरी नहीं है। अगर राम जी को कोई भी मानता है, चाहे वो मुसलमान हो, हिंदू हो, सिख हो, ईसाई हो, वो जा सकता है। ज़रूरी नहीं कि हिंदू ही राम जी को माने और राम जी तो सबके भगवान है। ज़रूरी नहीं है कि मैं मुसलमान हूँ तो मैं राम जी को नहीं मानूंगी। मैं मानती हूँ और राम जी के लिए मैं जा रही हूँ। मुझे बहुत लोगों ने ये बोला है कि अरे लड़की है, आप लड़की हो और इतना दूर जा रहे हो। अरे लड़की नहीं, मैं नारी शक्ति हूँ, मैं देवी हूँ, मैं लक्ष्मी हूँ, मैं काली माता हूँ, उनका रूप हूँ, मैं मैं कुछ भी कर सकती हूँ। ये मेरी खुशनसीबी है <laughs> कि मुझे ये कार्य करने का मौका मिला है और जो प्यार मोहब्बत मिल रहा है सबका, उसके लिए तो मैं क्या ही बोलूँ, शब्द ही।
ஏ அதாவது ரத யாத்திரை என்ற பெயரில் இரத்த யாத்திரை நடத்தி அத்வானி அவர்கள் இஸ்லாமியர்களை கொன்று குவித்து முஸ்லீம்களுடைய வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய தலமான பாபர் மஸ்ஜிதை இடித்துவிட்டு என்ன ராமர் கோயிலை இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா கட்டி வேலைகளை முடித்து விட்டார்கள். அதற்காக இருபத்தி ரெண்டாம் தேதி ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்தியா முழுவதும் அழைப்பு கொடுத்துருக்கிறார்கள். அனைத்து மாநிலங்களுக்கும் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. கோயிலை திறப்பு விழாவுக்கு திறந்து வைக்கிறதுக்கு, அடிக்கல் நாட்டுறதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு இப்படி பல பேர்கள்.
இதுக்கு வந்து ஒரு முஸ்லீம் பெண்மணி நடந்து போகிறாங்க பாருங்க.
சப்னா சேக்குங்கிற பெண்மணி, நான் நான் அவ சொல்கிறா, நான் தான் காளி, நான் தான் தேவி, எனக்கு தைரியமாக நான் நடந்து போவேன் என்று ஒரு அந்நியானோடு அந்த பொம்பளை நடந்து போகுது. பாத யாத்திரை நடந்து போகுது. அதுக்கு மாலை அணிவிக்கிறாங்க, அதுக்கு வந்து கும்பிட்றாங்க, அந்த பொம்பளையை வந்து வாழ்த்துறாங்க. அதே மாதிரி ஏஎன்ஐ அப்படிங்கிற ஒரு சேனல், பிரபலமான சேனல், அவங்க போய் அதை பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுத்து அதை வந்து நான் இது ராமரை கும்பிடலாம், நாம் வந்து எனக்கு எல்லாமே ஒன்று தான், நான் வந்து அங்கே தான் போகிறேன் என்று சொல்லி உடனே கும்பிட்டு விழுந்து ஹிஜாப் போட்ட மாதிரி போகக்கூடிய ஒரு காட்சி பார்க்குறாங்க. அது வந்து வைரலாக பரவுகிறது. இது வைரலாக பரவும் போதே நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. என்ன அப்படின்னா, எந்த ஒரு முஸ்லீமும் இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்ய மாட்டான்.
எந்த முஸ்லீம் ராமர் கடவுள்னு சொல்லி சொல்லியிருக்கிறான்? எந்த ஒரு முஸ்லீமும் ராமர் கடவுள்னு சொல்லி சொன்னது கிடையாது. அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலை நான் தேன் தேவி நான் தேன் காளி அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு முஸ்லீமும் இப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே. ஏன்னா இவங்க வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணி இஸ்லாமியர்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள். நீங்கள் இஸ்லாமியர்கள் சப்போர்ட் பண்ணலை, பாபர் மசூதியை இவங்க இடிச்சிட்டு கட்டுறாங்க, கோயிலை கட்டுறாங்க நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. பாருங்கள், கோயிலை கட்டுறதுக்கு முஸ்லீம் வந்து போகிறாங்க என்று சொல்லி இவங்க அப்படி பெரிய ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணாங்க. கடைசியில் பார்த்தா ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உள்ள ஒரு பொம்பளை தாங்கிறது தெள்ளத் தெளிவாக புலப்பட்டு விட்டது. யார் அப்படின்னா சுபாஷ் சுக்லாங்கிற ஒரு பொம்பளை, மும்பை மும்பையில் உள்ள ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உள்ள ஒரு நிர்வாகி. இந்த பொம்பளை வேணுமுண்டே வேஷமிட்டு வேடமிட்டு ஹிஜாப் அணிந்து கொண்டு சப்னம் ஷேக் சப்னம் ஷேக்னு பேரை மாற்றி கொண்டு அயோத்தி திறப்பு விழாவிற்கு என்ன பண்ணுறா அப்படின்னா, அந்த பொம்பளை வந்து ஹிஜாப் அணிந்து கொண்டு வேடமிட்டு என்ன பண்ணுறான்னா போய்கிட்டு இருக்கிறா ரோட்டில். இப்போ இந்த உண்மை வெளியில் வந்துருச்சு. ஆஹா, ஏன்னா இவங்க எப்போவுமே இந்த வேலை தான் பண்ணுவாங்க. இவங்களுடைய வேலை என்னென்னா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இப்போ பேட்டி தமிழகத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பையன் தொப்பியை போட்டு அண்ணாமலை தான் முதலமைச்சராக வரணும், அண்ணாமலைய ஃபேன்ஸ் நாங்கள்லாம் என்று சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஓட்டு போடுவோம், பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லி ஒரு முஸ்லீம் பேரை வச்சு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். கடைசியில் பார்த்தா அது சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி பொய் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இவங்க பண்ணுற வேலை பூராமே வெட்ட வெளிச்சமாக மக்கள் மத்தியிலே தெரியக்கூடிய அளவுக்கு, ஏண்டா மண்டை ஹிஜாப் போட்டியே மண்டையில் உள்ள கொண்டையை மறந்தியாங்கிற மாதிரி ஹிஜாப் அணிந்து ஒரு பொம்பளை நடக்கும்போது ஏற்கனவே நீ ஆர்எஸ்எஸ் நிர்வாகி ஒருத்தனோட ரெண்டு ஃபோட்டோ பிடிச்சிருக்க, அப்போ அதெல்லாம் தெரியாமையாக இருக்கும், வெளியில் வராமையாக இருக்கும். அப்போ இந்த அளவு இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக ஏன்னு சொன்னாக்கா, இவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்காக முன்னொரு காலத்தில் அவங்க செஞ்ச வேலை என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் இவனே குண்டு வச்சுட்டு முஸ்லீம் மேலே பழிய போடுவான், இவனே ரயிலில் குண்டு வச்சுட்டு முஸ்லீம் மேலே பழிய போடுவான். கடைசியில் பிடிச்சி பார்த்தா பேர் முஸ்லீமாக இருக்கும், ஆனால் வந்து அவன் வந்து முஸ்லீமாக இருக்க மாட்டான், பொய்ன்னு கடைசியில் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போகும். அப்போ இவங்களே பெட்ரோல் குண்டை வச்சுட்டு, ஏன்னா பழைய அப்போ தான் முஸ்லீமை பிடிப்பாங்க. அப்போ இந்த இந்துக்களை இவங்க தான் இவங்க தான் முஸ்லீம் தான் கோயில்களை இடித்தார்கள் என்று சொல்லி பொய்கை பொய்யை வந்து பரப்புவாங்க. அப்போ இந்துக்கள் மனசில் வெறுப்பை உண்டாக்கி வெறுப்பை விதைச்சி அதன் மூலமாக ஆட்சியை பிடிச்சது அப்படித்தான். இப்போ என்னென்னா முஸ்லீம் மாதிரி வேடம் அணிஞ்சு இந்து கோயிலுக்கு போகிற மாதிரி, இந்துக்கள் செய்யக்கூடிய அந்த முறைகளை செய்கிற மாதிரி இவங்களே செஞ்சு இவங்களே செட்டிங் பண்ணி இவங்களே செய்கிறது. அப்போத்தான் முஸ்லீம்களுடைய ஓட்டும் வேணும். பாருங்கள், எவ்வளோ இணக்கமான ஒரு கட்சி, எவ்வளோ அன்பான ஒரு கட்சிங்கிறத காட்டணும். எப்படி பாருங்கள், ரெண்டுமே வேடம்தான். ஒன்று வேடம்ங்கிறது வந்து முஸ்லீம்கள் தவறான ஒரு செயலை செய்துவிட்டு முஸ்லீம்கள் வேடம் அணிந்து பழியை போட்டு ஓட்டுவாங்க, இந்துக்களுடைய ஓட்டை கவர் பண்ண. இன்னொன்று இப்படி இன்னும் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முஸ்லீம் மாதிரி வேடமிட்டு இவருடைய சம்பிரதாயங்களையும் சாத்திரங்களையும் செய்யக்கூடிய ஒரு சூழல், கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய வேலையை இவங்களே செஞ்சுட்டு முஸ்லீம் பேரை சொல்லி மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துட்றது. அப்போ பார்க்கக்கூடிய இந்துக்கள் பார்க்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் அதுலேயும் அதன் மூலமாகவும் கவர பார்க்குறாங்க.
அப்போ எப்படி இவங்க என்னத்தை வேலை பண்ணாலும் எப்படியாவது வெளியில் வந்துடுது பார்த்தீங்களா? அப்போ எவ்வளவு துணிச்சலாக தைரியமாக இவங்க இந்த வேலையை செய்கிறாங்கன்னு பாருங்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் பதிவிடுறான் அவனே, நாங்கள் வந்து ராமர் கோவிலுக்கு அங்கே போய் குண்டு வச்சு தகர்க்க போகிறோம், அவங்க அந்த தலைவர்களெல்லாம் நாங்களே கொல்ல போகிறோம் என்று சொல்லி இவனே அறிவிப்பு போடுறான். கடைசியில் அது தெரிய வருது. தெரிய வந்தவொடனே போலீஸ்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவனே பேட்டி கொடுக்குறான் முஸ்லீம் பேரில். முஸ்லீம் பேரில் இவங்க அதி யோகி ஆதித்யநாதை வந்து நாங்கள் வந்து குண்டு வச்சு கொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படி எல்லா வேலையும் இவனே பண்ணுறான். இவங்க தான் தூண்டி விடுவாங்க. இவங்களே தூண்டி விட்டுட்டு கடைசியில் கையங்கலமாக மாட்டின பிறகு ஆஹா நான் முஸ்லீம் கிடையாது, நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். அப்புறம் அவனை கைது பண்ண உடனே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. ஏன்னா இவங்களுடைய வேலை பூரா என்னண்டா, பகடைக்காய் முஸ்லீம், தொப்பி, தாடி, மாட்டுக்கறி, இப்படியான வேலைகளை வச்சு தான் இவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா இங்கே காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பருப்பு வேகாது. ஆகையால் இவர்கள் என்னவெல்லாம் சதி செய்கிறார்களோ முடிந்தளவு அதையெல்லாம் முறியடிக்கக்கூடிய வேலைகளை நாம் ஒவ்வொரு மூலை முடுக்கல்களெல்லாம் செய்ய வேண்டும். இதையும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்களை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து இவருடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.